ரைட். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். ரைட், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எதை பற்றி சொல்ல போறேன்டா, 3ஆம் ஆண்டு தொடக்கம் 11ஆம் ஆண்டு வரைக்குமான மாணவர்களுக்கு கணித பாடம் நடக்குது. 3, 4, 5 மாணவர்களுக்கு நுண்ணறிவு பாடம் நடக்குது. இதுக்கு முந்தைய வீடியோ பார்க்காதாக்கள் அந்த முந்தைய வீடியோ பாருங்க. இதுக்கு முந்தைய வீடியோவில் இந்த கிளாஸினுடைய விதிமுறைகள் என்ன, சிறப்பியல்புகள் என்ன, ஏன் எமது கணித வகுப்பை நீங்க தெரிவு செய்யணும், பெற்றோர்கள் என்ன செய்யணும், மாணவர்கள் என்ன செய்யணும், என்ன இந்த கணித வகுப்பினுடைய விதிமுறைகள் என்ன, எல்லாமே இதுக்கு முந்தைய வீடியோல தந்திருக்கிற அந்த வீடியோவை பார்க்காதாக்கள் இந்த வீடியோவை பார்த்து அதை பத்தி ஃபுல்லா தெரிந்து கொள்ளுங்க. அடுத்த இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். 3ஆம் ஆண்டு, 4ஆம் ஆண்டு, 5ஆம் ஆண்டு மாணவர் பாருங்க, மாணவர்கள் செய்ய வேண்டியது சரியா, பெற்றோர்கள் செய்ய வேண்டியது, இதெல்லாம் இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்க. இந்த வீடியோ பார்க்காம இதை வழங்கப்படுத்துனதை பார்க்காம இந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்ணினா உங்களுக்கு சரியான குழப்பம் வரும். இந்த கிளாஸ் இந்த விதிமுறைகள் தெரியாம போயிடும். ரைட், அடுத்தது நான் 3ஆம் ஆண்டு, 4ஆம் ஆண்டு, 5 மாணவர்களுக்குரிய கணித பாடம், நுண்ணறிவு பாடம், அது சம்பந்தமான முழுமையான விளக்கம் அடங்கிய ஒரு வீடியோ தந்திருக்கிறேன். அந்த வீடியோவை முழுமையாக பார்த்தா 3, 4, 5 மாணவர்களுக்குரிய கிளாஸின் விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி யாராச்சும் இருந்தா அதை கொஞ்சம் பாருங்க. இப்ப இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன்டா, 6ஆம் ஆண்டு தொடக்கம் 11ஆம் ஆண்டு வரைக்குமான மாணவர்களுக்குரிய டைம் டேபிள் கட்டண விவரத்தை நான் சொல்ல போறேன். பாருங்க, 6ஆம் ஆண்டுக்கு இரவு நேரத்துல இந்த ஒரு கிழமையில 3 கிளாஸ் போகுது. டைம் டேபிளை குறித்து வைத்துக் கொள்ளுங்க. வழங்காட்டி செவ்வாய், வியாழன், வெள்ளி இரவு நேரம் இப்படி டைம் போட்டிருக்கிறேன். 7ஆம் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா திங்கள், சனி, ஞாயிறு இரவு நேரம். டைம் டேபிளை நிப்பாட்டி வச்சு பாருங்க. அடுத்தது 8ஆம் ஆண்டு எங்க, 8ஆம் ஆண்டு நடக்குது. திங்கள், செவ்வாய், புதன் இரவு நேரம், ஒரு கிழமையில 3 கிளாஸ். சரியா? அடுத்தது 9ஆம் ஆண்டு புதன், வெள்ளி, சனி கிழமையில 3 கிளாஸ். 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டுக்கு கிழமையில 4 கிளாஸ். திங்கள், புதன், சனி, ஞாயிறு 9 மணி, 9:10 தொடக்கம் 10 மணி. ஏன் இந்த 10 நிமிஷம் என்றது இந்த கிளாஸை முடிச்சு அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்குரிய அந்த டைம் வச்சுக்கிறேன். சரியா? 11ஆம் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு இரவு நேரம் நடக்குது. ஓகேவா? இந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்றேன்னு சொன்னா நீங்க முறையாக கட்டணம் செலுத்தி ஜாயின் ஆகலாம். அல்லது குறிப்பிட்ட காலம் ஒரு 3 நாளோ 2 நாளோ ஒரு கிழமையோ இலவசமாக கலந்து கொண்டு கிளாஸை செக் பண்ணி பார்த்த பிறகு கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேமெண்ட் பண்ணி வரலாம். அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னென்றா, நான் பெரும்பாலும் ஏப்ரல் மாதத்திலிருந்து ஈவினிங் டைம் மாலை நேரத்துல பேப்பர் கிளாஸ் ஸ்பெஷலா அது வேறையா பேப்பர் கிளாஸும் செய்யறதுக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சுக்கிறேன். இந்த டைம் டேபிள் படி பாடம் போகும். ஈவினிங் டைம்ல சிலாக்களுக்கு கிளாஸ் இருக்காது, சிலாக்கள் கிளாஸுக்கு போகாம இருப்பாங்க. அவங்களுக்கு விசேடமாக 4ஆம் மாதத்திலிருந்து அதுக்கு ஒரு தொடர்ச்சியாக 6ஆம் ஆண்டு தொடக்கம் 11ஆம் ஆண்டு அவங்களுக்கு நான் என்ன செய்வேன்னா பேப்பர் கிளாஸ் அப்படின்னு ஈவினிங் டைம் 3 தொடக்கம் 4, 4 தொடக்கம் 5, 5 தொடக்கம் 6 அப்படி செய்யக்கூடிய ஒரு ஐடியா மிக்குது. அதை இன்ஷால்லா அந்த டைம் பார்ப்போம். ரைட், இந்த கிளாஸுக்கு நீங்க ஜாயின் பண்றேன்னா என்ன செய்யணும் என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் மீக்குது. அதாவது இங்க பாருங்க, இதுல இந்த 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு தனியா புத்தகம் மீக்குது, வேற வேற சேர்மாற புத்தகம். அந்த புத்தகத்தை அவங்க வாங்கணும், சரிதானே? அது கட்டாயம் வாங்கணும். 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு 8 அதுக்கு மேல உள்ள ஆட்களுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்யறேன்டா, இப்படி தபால் மூலமாக புத்தக கையேடு, இது புத்தகம் இல்லை பாருங்க, இதுல புத்தகம்ன்றது நான் உங்களுக்கு ஃபைல் கவர் எல்லாம் பண்ணி உங்களுக்கு பொக்கெட்லாம் வச்சு உங்களுக்கு பேப்பர் எல்லாம் PDF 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 ஆக நான் உங்களுக்கு தலைப்பு தலைப்பாக அழகு அழகு அழகாக பேப்பர் வச்சு உங்களுக்கு தபால்ல அனுப்புறது. அப்ப தவணைக்குரிய எல்லா பேப்பரும் இதுக்குள்ள இருக்கும். தவணைக்குரிய அதுபோல் நீங்க கடையில போய் பிரிண்ட் அவுட் எடுக்க தேவையில்லை. அலகு பரீட்சை வினாத்தாள், ஒவ்வொரு அலகுக்குமான பரீட்சை வினாத்தாள் எல்லாம் இதுக்குள்ள இருக்கும். அதே போல பாருங்க, முதலாம் தவணை பரீட்சை வினாத்தாள் இதுக்குள்ள ஃபர்ஸ்ட் டைமுக்குரிய பேப்பர் நான் உங்களுக்கு வச்சிருப்பேன். பாட அலகுகளும் பாட வினா தொகுப்பும் நான் ஸ்மார்ட் போர்ட்டை போட்டு வழங்கப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு பாடத்தின் வினா தொகுப்பு எல்லாம் ஒழுங்குபடுத்தி நான் வச்சிருக்கிறேன். இது இப்படித்தான் 6ஆம் ஆண்டு தொடக்கம் 11ஆம் ஆண்டுக்குரிய புத்தகம். இந்த புத்தகம் இப்போதைக்கு முடிஞ்சு யாருக்கெல்லாம் புத்தகம் ஈக்குது என்று சொன்னா 6ஆம் ஆண்டுக்கே ஒரு 4-5 புத்தகம் ஈக்குது, சரியா? அப்ப புதுசா ஜாயின் பண்றாக்கள் என்கிட்ட கேட்டு அல்லது நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றதுக்கு லேட் ஆகுனா நீங்க பேமெண்ட் பண்ணுங்க. புத்தகம் இருந்தா புத்தகம் அனுப்புவேன், இல்லையென்றா அந்த அந்த நீங்க புத்தகத்துக்கு போடுற அமௌண்ட்டுக்கு தானே, புத்தகத்துக்குரிய அமௌண்ட் 1000 ரூபாய், அந்த அமௌண்ட்டை அடுத்த மாதத்துக்குரிய பேமெண்ட்ல நான் எடுத்துக்கொள்வேன். 7ஆம் ஆண்டுக்கு ஒரு 20-25 புத்தகம் இருக்குது. புதுசா ஜாயின் பண்றார்கள் 7ஆம் ஆண்டு மாணவர்கள் நீங்க புத்தக கட்டணம் 1000 ரூபாய், மாதாந்த கட்டணம் 1000 ரூபாய், அப்ப நீங்க 2000 போட்டு புத்தகம் அனுப்பப்படும். கிளாஸுக்கும் தொடர்ச்சியாக வரலாம். அவ்வளவுதான். மீதமான மாணவர்களுக்கு புத்தகம் முடிஞ்சது, நீங்க மாத கட்டணம் செலுத்துங்க. நீங்க விரும்பினா தவணை கட்டணம் செலுத்தலாம் பிள்ளையில. தவணை கட்டணம் 2 மாதத்துக்கு சேர்த்து கட்டுறது, 3 மாதத்துக்கு சேர்த்து கட்டுறது. ஏன் சில பிள்ளைகள் 12 மாதம் வருஷத்துக்குரிய கட்டணமே செலுத்திக்கிறாங்க. ரைட், இந்த கட்டண விவரத்துக்கு வாரணிப்ப சுருக்கமா சொல்றேனே, 11ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு தொடக்கம் 11ஆம் ஆண்டுக்கு மாதாந்த கட்டணம் 1000 ரூபாய். நீங்க தவணை கட்டணம் செலுத்துறேன்டா நீங்க எத்தனை மாதத்துக்கும் சேர்த்து பேமெண்ட் பண்ணல. 5 மாசத்துக்கு போறேன்டா 5000, 4 மாசத்துக்கு போறேன்டா 4000. அதே நேரம் நீங்க கிளாஸுக்கு ஜாயின் பண்ணக்குள்ள ஒரு மாதத்துக்குரிய கிளாஸ் முடிஞ்சிடுவீங்களே, அந்த மாதத்துக்குரிய டியூட், அந்த மாதத்துல நடந்த கிளாஸ் இந்த வீடியோ வேணுமெண்டா அந்த மாதம் நீங்க கிளாஸுக்கு வரல தானே, அப்ப அரைவாசி கட்டணம் செலுத்தி அந்த டியூட் அந்த வீடியோவை நீங்க வாங்கி செல்ஃபா படிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க மார்ச் மாதம் ஜாயின் பண்றீங்க, பிப்ரவரி மாத கிளாஸுக்கு வரலன்னு வைப்போமே, அப்ப பிப்ரவரி மாத கிளாஸ் இந்த வீடியோ டியூட்ஸ் எல்லாம் வேணுமெண்டா அதை நீங்க வாங்கி எடுத்து படிக்க பாருங்க புள்ளில். ஏண்டா அந்த இதுக்கு முந்தி படிச்சு கொடுத்த பகுதியின் விளக்கம் உங்களுக்கு கிடைக்காட்டி நான் பேப்பர் செய்யணும், உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் வரும்.
சொல்றது விளங்குதா? எந்த ஆசிரியர்கிட்ட நீங்க தியரி படிக்கிறீங்களோ அவர்கிட்ட தான் பேப்பர் கிளாஸ் போகணும். அப்பதான் அவர் தியரி படிப்பிக்கக்குள்ள சொல்லி கொடுத்த விஷயம் பேப்பர்ல கதைக்குள்ள உங்களுக்கு விளங்கும். முந்தைய கிளாஸுக்கு வராட்டி அந்த முந்தைய கிளாஸ் இந்த வீடியோவை வாங்கி பார்த்து கொள்ளணும். கணித பாடம் என்பது செல்ஃபா படிக்கிற பாடம். அப்ப அதுக்கு இப்படி ஒரு ஏற்பாடு இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு பிரயோசனமாக இருக்கும். விளங்குதா சொல்றது? ரைட். அப்ப 4 மாதத்துக்குரிய தவணைக்கான புத்தகம் தான் இது. இப்ப ஒரு தவணைக்குரிய டியூட் தான் உழவும். அதுக்கு 1000 ரூபாய் வச்சுக்கிறேன். இப்ப 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு தான் இப்ப புத்தகம் இருக்குது. நீங்க 2000 ரூபாய் போடுங்க, புத்தகம் இருக்குது. அப்ப நீங்க என்கிட்ட கேட்கணும்ன்றது இல்லை. 2000 போட்டா ஒரு புத்தகம் முடிஞ்சண்டா நீங்க மார்ச்சுக்கு 1000 போடுறீங்க, புத்தகத்துக்கு 1000 போட்டிருக்கிறீங்க, புத்தகம் நான் உங்களுக்கு அனுப்பலைண்டா அதை ஏப்ரல் மாத கட்டணமாக நான் எடுத்துக்கொள்வேன். நான் சொல்றது விளங்குதா? ரைட். அடுத்தது பாருங்க, விரும்பினா தவணை கட்டணம் மாதங்கள் சேர்த்தும் நீங்க செலுத்தலாம். ஓகே தானே? ரைட். அடுத்த விஷயம் என்னன்னா, இப்ப யாராவது இந்த வீடியோ பார்க்கக்குள்ள இடையில ஜாயிண்ட் ஆகுறீங்கன்னு வைங்களேன். இப்போ ஒரு கிழமை பெய்த்தது, 2 கிழமை கிளாஸ் பெய்த்ததுன்னு சொன்னா நீங்க 2 கிழமைக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணக்குள்ள ஃபுல் பேமெண்ட் தான் பண்ணணும். இப்ப கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி 3வது கிழமை 4வது கிழமை போகுதுண்டா அதுல நீங்க ஒரு 200 ரூபாய் குறைத்து நீங்க பேமெண்ட் பண்ணினா சரி. 1000 ரூபாய் வேண்டா 800 ரூபாய் நீங்க போட்டா சரி. மீதமானதுக்கு நான் உங்களுக்கு வீடியோ தருவேன். அல்லது நீங்க என்னோட கொஞ்சம் பேசிட்டு அதுக்காக வேண்டி வாட்ஸ்அப்புக்கு வந்து அடிக்கடி பேசுறதை குறைத்து கொள்ளுங்க. ஏண்டா சம்டைம் 300 400 மெசேஜ் எல்லாம் வந்து கிடக்குள்ள உடனே ரிப்ளை வராமைக்கும். அப்ப நீங்க பேமெண்ட் பண்ணுங்க. பேமெண்ட் பண்ணிட்டு எனக்கு விஷயத்த சொன்னீங்கன்னு சொன்னா அதுக்குரிய மாதிரி நாங்க இங்க குறித்து கொள்வோம். அவ்வளவுதான் பிள்ளை. 6ஆம் ஆண்டு தொடக்கம் 11ஆம் ஆண்டுக்கு இந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்றேன்னு சொன்னா இவ்வளவுதான் விடயம். ரைட்டா? ஓகே. இந்த கிளாஸுக்கு ஜாயின் பண்றது எப்படி சொன்னாங்க, பேமெண்ட் பண்றது, கட்டணம் செலுத்துற அது சம்பந்தமான விஷயத்தை நான் உங்களுக்கு தனியா ஒரு வீடியோல தரேன். அதை கட்டாயம் பாருங்க. சும்மா நீங்க எடுத்தாப்புல பேமெண்ட் பண்ணிட்டு ரெசிப்டை மொட்டையாக அனுப்பக்கூடாது. சிலாக்கள ரெசிப்டெல்லாம் நான் எடுத்துக்கொள்றது இல்லை, ஏன்னா ஏற்றுக்கொள்ளப்படுறது இல்லை. ஏன்னா அவங்க நான் சொன்ன மாதிரி அனுப்புறது இல்லை. அப்ப எனவே அந்த வீடியோவை பார்த்து நீங்க முறையாக பேமெண்ட் பண்ணி வாங்க. அல்லது குறிப்பிட்ட காலம் இலவசமாக நீங்க வந்து பார்க்க போறீங்கன்னா பேரண்ட்ஸ் மூலமாக என்னோட பேசி அது ஒரு 2 கிளாஸோ 3 கிளாஸோ வந்து பார்த்து அதன்படி என்ன செய்யுங்க. கிளாஸுக்கு அதன் பிறகு தொடர்ச்சியா வரலாம். இந்த கிளாஸ் உங்களுக்கு பிரயோசனம் இல்லாட்டிலும் இன்னொரு ஆக்களுக்கு பிரயோசனப்படலாம். மற்ற ஆக்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அடுத்தது 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு 3ஆம் ஆண்டுக்கு விசேடமாக நுண்ணறிவு பாடம் எல்லாம் போகுது. அதுல வீடியோவையும் பார்த்து அந்த கிளாஸை பத்தியும் தெரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிந்த ஆக்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நிறைய பேர் கணித பாடத்துல கஷ்டப்படுறாங்க, சரியா? அப்ப அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணா உங்க மூலமாக அவங்க வந்து படிக்கிற காலம் இல்லை, உங்களுக்கும் நன்மை வரும் என்றதையும் மறந்துடாதீங்க. சரி, ஓகே. அப்ப நான் இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். அடுத்த வீடியோ நீங்க எப்படி கட்டணம் செலுத்துறதுன்றதை கட்டாயம் பார்த்து கொள்ளுங்க. இதுக்கு முந்தைய வீடியோ பார்க்கலைன்னா அதையும் பார்த்துக் கொள்ளுங்க. ஓகே, சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகும்.